Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கற்பனை மற்றும் ஆய்வுத்திறன். பிம்பங்கள் அல்லது சாயல்களின் துணை கொண்டு நிகழக்கூடிய சிந்தனை தான் கற்பனைன்னு சொல்றாங்க. சரியா? இப்ப நமக்கு மில்கி வே பத்தி பாடம் நடத்துறாங்க. செவ்வாய்கோள், சனிக்கோள், வளையங்களை கொண்ட கோள் அப்படின்னா நமக்கு ஒரு படம் இருக்கும். அந்த படத்தை பார்த்தாலே நம்ம ஒரு பிம்பத்தை கற்பனை பண்ணிக்கிறோம், இதுதான் சனி போல அப்படின்ட்டு. சரியா? ஸோ அப்ப பிம்பங்கள் அல்லது சாயல்களின் துணை கொண்டு அந்த நிகழக்கூடிய அந்த சிந்தனைக்கு பேர் தான் கற்பனை. நிறைய இப்படி இப்போ ஒரு காட்டுல ஒரு பெரிய சிங்கம் பெருசா இருக்கு, அது ஒரு கற்பனை பண்ணிக்கன்னு சொல்றதுதான் சிந்தனை. ஸோ ஆக்கத்திறனும் கற்பனையும் ஒன்றோடொன்று தொடர்புடையது. கற்பனையின் மனபிம்பங்கள் தொடர்ச்சியாக ஒரு ஒழுங்குமுறையில் செயல்பட்டு ஒரு பிரச்சனையை பல கோணங்கள்ல அலசி ஆராயறதுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. கற்பனையோட மனபிம்பங்கள் நிறைய கற்பனையான விஷயங்கள். இப்ப கதை புனைவெல்லாம் எழுதுறாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் நம்ம இந்த நாவல்ஸ் எல்லாம் படிக்கும்போது அந்த கதையோடய ஊண்டிடுவோம். ஸோ அதை ஒரு பல கோணங்கள் அந்த பிரச்சனையை அலசி ஆராய்வாங்க. கற்பனையின் மனபிம்பங்கள் நோக்கத்தின் அடிப்படையில் இயக்கப்படுகின்றன. கற்பனைக்கு அடிப்படை புலன்காட்சி அறிவு மற்றும் அனுமானிக்கிறது. இந்த மனபிம்பங்களோட செயல்பாடு, கற்பனையை மனபிம்பங்களின் செயல்பாடுன்னு சொன்னது உட்வொர்த். சரியா? ஸோ அடுத்து கற்பனையில என்னென்ன டைப்ஸ் எல்லாம் இருக்கு? மீளாக்க கற்பனை, ஆக்க கற்பனை, ரீப்ரொடக்டிவ் இமேஜினேஷன், ப்ரொடக்டிவ் இமேஜினேஷன். திருப்பி அந்த விஷயத்தை நம்மளால கற்பனை மீள் உருவாக்கம் பண்ண முடியும். அடுத்து ஆக்க கற்பனை. இந்த ஆக்க கற்பனையை பின்பற்றும் ஆக்க கற்பனை, படைப்பு கற்பனைன்னு ரெண்டா பிரிக்கிறாங்க. இமிடேட்டிவ், கிரியேட்டிவ். மீளாக்க கற்பனைன்னா என்ன? நான் நல்லா ஒரு இப்போ தூங்கிக்கிட்டே இருக்கேன், திடீர்னு எனக்கு ஒரு கனவு வருது, அல்லது நான் முழிச்சுட்டே யோசிச்சுட்டே இருக்கும்போது ஒரு திடீர்னு ஒரு விஷயம் சட்டுன்னு ஒரு ஸ்னாப் போடும்போது ஒரு விஷயம் வருது. நான் அப்படியே இந்த இதில் எக்ஸாமில் பாஸ் ஆகி ஒரு ஆர்டர் வாங்குற மாதிரி அதை நம்மளால நிஜத்தில் கொண்டு வர முடியும் தானே. ஸோ அது ரீப்ரொடக்டிவ் இமேஜினேஷன். ஆக்க கற்பனை பின்பற்றுறது. இப்போ நடந்துகிட்டு நான் அவன் நல்லவன்பா, அவனை பார்த்தாலே எல்லாரும் கையெடுத்து கும்பிடுவாங்க, நம்மளை பற்றி எவனோ பேசிட்டு போகிறத நம்ம காதில் கேட்குறோம். அடடா இதே மாதிரி நம்மளும் இருக்கலாம் போலேடா, நம்மளெல்லாம் பேசுகிறாங்களேன்றது பின்பற்றும் ஆக்க கற்பனை. கிரியேட்டிவ், அவன் பெரிய மூலக்காரன் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது இல்லைன்றது நமக்கு தெரியும், இருந்தாலும் அவன் சொல்றது கிரியேட்டிவ் இமேஜினேஷன். இதுலேயே ரெண்டா பிரிக்கிறாங்க, பயன்வழி கற்பனை, அழகுணர் கற்பனை. இது எதுக்காக அப்படின்னா ஒரு குழந்தையை நம்ப வைக்கிறது. எதையுமே ஒரு தன்னம்பிக்கை மூலமாகவும் ஒரு தூண்டுதலின் மூலமாகவும் சாத்தியப்படுத்த முடியும் அப்படிங்கிறதா இந்த டாபிக். ஸோ பயன்வழி கற்பனை, பயன் கிடைக்கும், அந்த கற்பனையினால பயன் கிடைக்கும் அப்படி படைப்பு கற்பனைகள்ல பயன் கிடைக்கிறது. அழகை உணர்த்தக்கூடிய கற்பனைகள், நிறைய கவிதைகள் பார்த்துக்கோங்க. இப்போ எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, நான் பார்த்த சாரதி சொல்வாரு, இந்த திருப்பரங்குன்றத்தோட அழகை பார்க்கறதுக்குன்னு இந்த வலப்புறம் ரெண்டு புறம் நீர் நிரம்பிய ரெண்டு கம்மாய்கள்னு சொல்லி ஒரு இருக்கும். அதெல்லாம் அழகை உணர்ந்து செய்யக்கூடிய அந்த கற்பனைகள், அது அழகுணர் கற்பனை. மீளாக்க கற்பனைகள்ல கற்பனையின் விளைவு நம் முன்னர் புலன்காட்சி வழியே அறிந்த ஒன்றின் பிரதியாக இருப்பதுதான் மீளாக்க கற்பனை. ஏற்கனவே நம்ம ஒரு இடத்துக்கு போயிருப்போம், அந்த இடத்துக்கு போற மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னா அந்த இடத்துக்கு நம்ம போயிருக்கோம், புலன்காட்சி வழியே அறிந்த ஒன்றன் பிரதியாக இருக்கிறதா மீளாக்க கற்பனை. முன்னர் அனுபவித்த ஒரு நிகழ்ச்சியை மீண்டும் நம் மனக்கண் முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டி அதை சொல்றதுக்கு பேர் தான் இது நினைவு, ஞாபகப்படுத்துறது.
ஆல்பம் மீளாக்க கற்பனைக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் எது அப்படின்னா ஆல்பம். நம்மளுடைய பழைய நினைவுகளை அசை போடுறது தான் இந்த மீளாக்க கற்பனை. ஆக்க கற்பனை பழைய புலன்காட்சியிலிருந்து பெறப்பட்ட சாயல்களையும் அவற்றிலிருந்து பெறப்பட்ட எண்ணங்களையும் புதுசா மாத்துறதுக்கு பேரு ஆக்க கற்பனை. பழசிலிருந்து புதுசா கொண்டு வர்றது. இலக்கியம், நுண்கலை, அறிவியலில் தோன்றும் புது கோட்பாடுகள் எல்லாமே ஆக்க கற்பனை. ஆக்கம்னாலே ஒரு புதுசா உருவாக்குறதானே. ஸோ அடுத்து பின்பற்றும் ஆக்க கற்பனை. பின்பற்றுறது அப்படின்னா ஒன்றும் இல்லை. இப்போ நிறைய நீங்க வந்து தமிழ்ல படிச்சிருப்பீங்க. இவ வியாசர் வடமொழியில வியாசரினுடைய பாரதத்தை தழுவி இயற்றப்பட்டது. அப்போ ஒருத்தருடைய படைப்பை அதுல இருந்து நம்ம எடுத்து உருவாக்குறது இது பின்பற்றும் ஆக்க கற்பனை. படைப்பு கற்பனை அப்படின்னா நம் கற்பனையின் உதவி கொண்டு நாமே ஒரு கவிதை எழுதணும், அந்த சிறுகதையை படைக்கிறாங்க அல்லது ஒரு ஓவியம் திட்டுறாங்கன்னா அது படைப்பு கற்பனை. இது பயன்வழி கற்பனையா இருக்கலாம், அழகுணர் கற்பனையாக இருக்கலாம். அறிவியல்ல பயன்படுறது பயன்வழி கற்பனை. பயன்வழி கற்பனைக்கு சில பயன்பாடுகள் இருக்கு. இலக்கை அடைகிறதுக்கு புதிய வழியை கண்டுபிடிக்கிறது. சரி, இந்த அழகுணர் கற்பனையினுடைய வளர்ச்சி நிலைகள். ஃபர்ஸ்ட் என்ன செய்யும்? குழந்தையினுடைய பாவனை நிலை 3ல இருந்து 6 வயசு வரைக்கும் ஒரு பாவனை. துணிவா ஒரு டக்குன்னு அவங்க வந்து வீரியம் கொண்டு வருவாங்க 8ல இருந்து 13 டீனேஜ் வரைக்கும். டீனேஜுக்கு அப்புறமா குறிக்கோளை நோக்கி நடக்கக்கூடிய ஒரு நிலை. ஸோ ஆய்வு திறன் அப்படின்னு சொல்றாங்க. பயன்வழி கற்பனையின் உயர்ந்த நிலை தான் ஆராய்ந்தறிதல். பயன்வழி கற்பனை எங்க வருது? அறிவியல்ல வருதுன்னாங்களா? இப்ப இதனுடைய அந்த உயர்ந்த நிலை தான் ஆராய்ந்தறிதல். மனதில் இருக்கக்கூடிய ரெண்டு கருத்துக்கள் அல்லது எண்ணங்களினுடைய தொடர்பை தான் தீர்மானிக்கிறது. இதுவா அதுவா நினைக்கக்கூடாது, இதுதான் சொல்றது. தீர்மானிக்கிறதுன்றது ஒரு எளிய சிந்தனை செயல்னு தர்க்கறிஞர்கள் சொல்றாங்க. தீர்மானித்தல் அடிப்படையில் அனுமானித்தல் அமைகிறது. பொதுக்கருத்து எழுவதற்கும் தீர்மானித்தற்கும் ரெண்டுக்கும் ஒண்ணு ஒரு நெருக்கமான தொடர்பு இருக்கு. ஒரு பொதுக்கருத்து உருவாகும்னா என்ன அர்த்தம்? இப்ப எப்படி சொல்றது, நிறைய விஷயங்கள் நம்மளை சுத்தி நடந்துட்டு இருக்கு, இதுக்கெல்லாம் காரணம் ஒண்ணுதான் அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வர்றதும், இதெல்லாம் இதுல இருந்து தான் வருது அப்படின்னு சொல்றதும், அந்த பொதுமை கருத்தும் ஒன்னோட ஒண்ணு தொடர்புடையதுன்னு சொல்றாங்க. சிந்தனையினுடைய உயர்நிலை தான் ஆய்வு. ஆய்வு என்பது பழைய அனுபவங்களை புதிய முறையில் தொகுத்தமைத்து அந்த புதிய அமைப்பை பயன்படுத்தி நமக்கு எதிர தோன்றக்கூடிய ஒரு புதிர் அல்லது பிரச்சனையை தீர்க்கிறது. சிம்பிள். பழைய அனுபவங்களை வச்சுக்கிறணும், புது மெத்தட் படி அதை மாத்தி போட்டு ஒரு பிரச்சனையை தீர்க்கணும். எப்படி நமக்கு டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் புதுசா கொடுத்தாங்க, பழசுல இருந்து எடுத்து போட்டு பாசா பட கிளைமேக்ஸை தூக்கி படையப்பால போட்ட கதை தான். அடுத்து ஆய்வு. ஆய்வு அப்படின்றது என்னன்னா ஒரு புதிரை திரிக்கிறது, பிரச்சனைக்கு விடை காண்றது. ஒருவருடைய ஆய்வு திறன் அவருடைய நுண்ணறிவை பொறுத்தது. தொகுத்தறிதலும் பகுத்தறிதலும், ரிடக்ஷன் ரிடக்ஷன் சொல்றாங்க. நமது அனுபவங்கள், தெரிஞ்ச விஷயங்கள், பெறப்பட்ட விவரங்கள் இது எல்லாத்துல இருந்து ஒரு பொது விதியை உருவாக்கிறான் தொகுத்தறிதல். நிறைய படம் பார்க்குறோம், கொலை பண்ணாலோ திருடுனாலோ கோர்ட் சீன் வருது. ஸோ அப்போ இதுல இருந்தெல்லாம் பார்த்தா எனக்கு தப்பு செஞ்சா தண்டனை உண்டு, தெரிஞ்சிடும். தொகுத்தறிகிறது. துத்தநாக சல்ஃபேட், ஹைட்ரஜன் வாயு, அதாவது நீர்த்த கந்தக அமிலம், இதெல்லாம் சேரும் போது என்னது, இப்போ இதெல்லாம் சேர்க்குறாங்க இல்லையா? இப்போ இங்கே பாருங்களேன், இப்போ எப்படி சொல்றாங்க அப்படின்னா துத்தநாக சல்ஃபேட்டு, ஹைட்ரஜன் வாயு, அதாவது நீர்த்த கந்தக அமிலம் பிளஸ் துத்தநாகம், இதெல்லாம் சேர்ந்து இதெல்லாம் ஒரு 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 வாய்ப்பாடுகளை உருவாக்குறது. நீர்த்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம், வெள்ளி ஹைட்ரஜன் வாயு. மேற்கண்ட நிகழ்வுகள்ல இருந்து நீர்த்த அமிலம் உலோகங்களுடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் வாயுவை வெளியேற்றும் அப்படிங்கிறதா இதனுடைய ரூல்ஸ்.
சரிங்களா? இதுதான் தொகுத்தறிதல். சரிங்களா? நீர்த்த கந்தக அமிலம் H2SO4 கந்தக அமிலம், வெள்ளி குளோரைடு, வெள்ளி குளோரைடு. ஸோ அதோட வினை புரிந்து ஹைட்ரஜன் வாயுவை வெளியேற்றுகிறது அப்படின்னு சொல்றாங்க. தொகுத்தறிதல் மூலம் ஊகிக்கப்பட்ட பொதுமை கருத்து பகுத்தறிதல் மூலம் ஒரு சோதனையில நிகழ்வுல வெளிப்படுத்தப்படுது. எதுனா பகுத்தறிகிறது? இது தெரிஞ்சு போச்சு. எது H2SO4 எது HCl நமக்கு வேறுபடுத்த தெரிகிறதுக்கு பேர் தான் பகுத்தறிதல். பிரச்சனையை தீர்க்கணும். எப்படி தீர்க்கிறது அப்படின்னா கிளை வழி நிலை, புதிர்நிலையை கிளை வழி நிலைன்னு சொன்னவர் தான் ஜான் டூயி. பிரச்சனையை தீர்க்கிறதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒன்று புது வழி தேடுறது, பொருள் காண்றது, தேர்வு, உட்காட்சி, திறனாய்வு, இந்த மாதிரிலாம். ஒரு பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்னென்ன முறைகளை கையாளலாமோ அதுதான் என்னது அப்படின்னா அல்காரிதம்னு சொல்லுவோம். ஜான் டூயி 5 முறைகள்ல சொல்லியிருக்காரு. புதிரை கண்டுபிடிக்கணும், செய்திகளை தேடி தொகுக்கணும், கருதுகோள்களை உருவாக்கணும், சரிபார்த்து உண்மை அறியணும், புதுநிலைகளுக்கு பயன்படுத்தணும். இதை பேஸ் பண்ணி தான் நம்ம ப்ராக்டிக்கல் செய்யறோம். எப்படி கேள்வி என்ன இருக்கும்? அதாவது H2SO4 நீர்த்த கந்தக அமிலம் உலோகங்களோட வினைபுரிந்து ஆய்வின் மூலம் நிரூபி கொஸ்டின். அப்ப என்ன செய்யறோம்? நீர்த்த கந்தக அமிலம் எப்படி இருக்கும் அப்படி தீசிஸ் எழுதுவோம் இல்லையா? எழுதி அடுத்து என்ன செய்வோம்? லேப்ல டெஸ்ட் பண்ணணும், அதுல இருந்து கருதுகோள் உருவாக்கணும். இது இப்படி வந்துச்சு, கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றுச்சு, அப்போ உண்மை நிலை சரிபார்க்கப்பட்டது. இப்பெல்லாம் நம்ம தீசிஸ் எழுதுவோம் ப்ராக்டிக்கல்ல 11th 12th. So இதுதான் ஜான் டூயி சொன்ன அந்த 5 முக்கிய படிகள். ஸோ அப்போ இதுல இருந்து உங்களுக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, கற்பனையும் ஆய்வு திறனும். கற்பனை இருந்தா மட்டும்தான் ஆய்வு திறன் வரும். கற்பனை இருந்தா மட்டும்தான் ஆய்வு செய்ய முடியும். ஆய்வு தான் என்னது அப்படின்னா தொகுத்தறிகிறதுக்கும் பகுத்தறிகிறதுக்கும் அடிப்படை. சரிங்களா? ஸோ தொகுத்தறிகிறது அப்படின்னா பழைய நினைவுகள்ல இருந்து புது விஷயங்களை தொடர்பு படுத்தி தொகுத்தறிகிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் சேர்ந்து தான் அந்த கற்பனை மற்றும் ஆய்வுத்திறன். இதுல சொல்லியிருக்கக்கூடிய சில பேரோட அந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம டெஸ்ட் சீரிஸ்ல ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த PDF எல்லாமே நம்மளுக்கு அவங்களுக்கே நம்ம கொடுத்துருவோம். டெஸ்ட்டும் இதுல இருந்து நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்க ஜாயின் பண்ணல அப்படின்னா கடைசி நேர ரிவிஷனுக்காவது ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க.